ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்க பார்க்க போறது ஹஜ் பெண்ணால் கலெக்ஷன் அபுதாபி மொழிநாள் இருந்துங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு அடுத்தடுத்து. ஸோ இவங்கள்ட்ட இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா 1000 லைன் சாரீஸ்லேயே பிரிண்டட் சாரீஸ் தாங்க. Super colours, super design, up to end வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸும் கூட. ஸோ இவங்கள்ட்ட ஃப்ரீ வைஃபை இருக்கிறதுனால உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு நீங்கள் லைவாகவே வீடியோ கால் அடித்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். மறக்காமல் வைஃபை பாஸ்வேர்டை அவங்கள்ட்ட வாங்கிக்கிங்க. ஸோ இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். WhatsAppல ஃபோன் அடிக்காதீங்க, கண்டிப்பாக இங்கே வேலை செய்யாது. நீங்கள் பேசி அனுப்புங்க, இல்லாட்டி டைப் பண்ணி அனுப்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம கடையை விசிட் பண்ணி பாருங்க. அடுத்தடுத்து இவங்கள்ட்ட என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா நம்ம சேனலோட இணைந்துருங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்கறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைஸ்லாம் அந்த பாய் இப்போ ஏற்கனவே டிக்டாக் டிஜிட்டல் பிரிண்ட் பார்த்தோம்ல, அதே மாதிரி 1000 லைன் டிஜிட்டல் பிரிண்ட் இது.
வேற என்ன சாரீஸ் வந்திருக்குது? ஆ, அது சரி.
இப்போ வரதெல்லாம் 1000 லைன் டிஜிட்டல் பிரிண்ட் தான்.
பிளெயினாக வந்தது இப்போ வந்து
பிளெயினில் வந்து இப்போ வந்து டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுலேயே வந்து ஒன்று ஒன்று 5 கலர் வரும் உங்களுக்கு.
சரி சரி. ஆ
இது ஃபஸ்ட்டு கலர் இது. அதே மாதிரி இது ரெண்டாவது கலர் இது. இது செகண்ட் கலர் இது. க்ரீன் மிக்ஸ் பண்ண மாதிரி எல்லாம் வரும் பாய் உங்களுக்கு. ஆனால் உள்ளே வந்து ப்ரௌன் கலரு, வயலட் கலர் இந்த மாதிரி கலந்து மிக்ஸ் பண்ணி வரும் உங்களுக்கு.
ம் ம்
இது ரெண்டாவது இது.
பரவாயில்லையே, நல்லா இருக்குதே. எல்லாம் ஹஜ்ஜு பண்ண கலெக்ஷனு வந்துக்கிட்டே இருக்காட்டுங்க.
அச்சி பண்ணா கலெக்ஷன் போய் இது நிறைய இருக்குது பாய், நிறைய வந்துருக்கு. இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறோம் உங்களுக்கு. இது மூணாவது கலர் இது. அதே டிஜிட்டல் பிரிண்டில்.
நல்லா இருக்குதே.
ஏற்கனவே பிளைன் நம்ம டிக்டாக் பார்த்தோம், அதிலே வந்து ஃப்ளவர் வச்ச மாதிரி பார்த்துருந்தோம்.
ஆ
இப்போ இது வந்து ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டே கொடுத்துருக்காங்க இதில்.
1000 லைனில்.
ஆமாம், 1000 லைன்லேயே.
ம்
இது மூணாவது கலர் இது. இது மூணாவது கலர் இது. நாங்கள் இது நாலாவது கலர், அஞ்சாவது கலர் ரெட்டு. இது மெரூனும் லைட் வயலட்டும் கலந்த மாதிரி இருக்குது.
இது நல்லா இருக்கு பாய்.
சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
இதில் 5 கலர் இது.
5 கலரு.
ஆமாம், இதில் 5.
இது அடுத்த டிசைன் இது.
இது வேறு டிசைனு.
ஆமாம், இது ரெண்டாவது டிசைன் இது.
அதே 1000 லைனில்
அதே 1000 லைன் தான், அதே டிஜிட்டல் பிரிண்ட்டு, ஆனால் கொஞ்சம் டிசைனிங் மட்டும் மாற்றி போட்டிருப்பாங்க.
கொஞ்சம் மாற்றி போட்டிருப்பாங்க. ஆ
ஆமாம், அதில் வந்து அலாலே போட்டிருப்பாங்க. இதில் வந்து ஃப்ளவர்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த இதாக மயில் ரேகை மாதிரி ஃபுல் ஃப்ளவர்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க.
ஆ ஆ அந்த மாதிரி நல்லா இருக்குதே.
இது ஃபஸ்ட்டு இது.
இதுலேயும் 5 கலர் இருக்குது.
இதில் 5 கலர் தான் உங்களுக்கு.
அது சரி, அது சரி. பட் இது எல்லாமே 5 5 கலர் வந்துடும்.
ஆமாம், இதில் வந்து 1000 லைன் 5 5 கலர் வந்துடும் உங்களுக்கு.
சரி சரி.
ஒரு சிலர் 4 கலர் வரும், மொத்தம் 1000 5 தான் வரும்.
ஆ
இது ரெண்டாவது கலர் இது.
அது சரி.
மெரூனும் அது என்னமோ கலர் சொல்லுவாங்க, லைக் க்ரீன் மாதிரி வரும் உங்களுக்கு.
ஆ நல்லா இருக்குது.
இது செகண்ட் கலர் இது. இது தேர்ட் ஒன்று.
எல்லாம் இப்போ தான் எடுக்கிறீங்க.
இப்போ தான் வந்திருக்கு எல்லாம்.
ம்.
சனிக்கிழமை ஃபுல்லாக இன்றைக்கி தான் வண்டி வரும்.
அது சரி, அது
இன்றைக்கி அப்புறமா அடுத்த திங்கக்கிழமை தான் அடுத்த வண்டி.
அடுத்த வண்டி வரும். வாரம் வாரம் வரும்.
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக வந்து இறக்கிறது உங்களுக்கு.
ஆ இப்போ அஜி பெண்ணாளுக்கு வெக்கேஷன் போகிறவங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்குது உங்களுக்கு. இப்போ எல்லாமே விலை கம்மியில் உள்ள சேலையை ஃபுல்லாக இறக்கி வச்சுக்குது.
ஆ ஆ
இது மூணாவது கலர். இந்தாங்க நாலாவது கலர் இது. இது நாலாவது கலர் இது.
நல்லா இருக்குது,
இது பிஸ்தா க்ரீன்பாங்க நாலாவது கலர். இது அஞ்சாவது கலரு, மெரூன் கலர். இதுங்க லைட் வைலட் மாதிரி கலந்து வச்சுருப்போம். சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குதே. பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குவே.
இது டிஃப்ரெண்ட்டான டிசைன் போயிடுது.
ஆ
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மொத்தம் வந்து 10 தாக்கா.
அது சரி, அது சரி.
இந்த பாருங்க, 10 தாக்கா பாருங்க, அப்படியே வரிசையாக இருக்குது.